அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை காலையில் நாலு மணிக்கு இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். சர்வதேச பங்குச் சந்தைகளினுடைய தாக்கம் இந்திய பங்குச் சந்தையில் எவ்வாறு இருக்குங்கிறதுக்கான கடைசி முடிவு நமக்கு எப்படி தெரியும்னா, ஆறு முப்பத்தஞ்சு வாக்கில் சிங்கப்பூர் நிஃப்டின்னு சொல்லுவா, கிஃப்ட் நிஃப்டின்னு சொல்கிறாளே, அதனுடைய ஸ்கோரை வச்சு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி நான் விடிய காத்தால நாலு மணிக்கே இதை பதிவு போடுறேன். ஏன்னா எனக்கு ஒரு அவசர வேலை, அதனால் நான் கொஞ்சம் வெளியில் கிளம்புறதுனால அந்த எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி வர்றதுக்கு மிந்தி நான் இந்த பதிவை போடுறேன். அதனால் என்னால் துல்லியமான தாக்க தாக்கம் என்னங்கிறத வந்து எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி இல்லாத நான் கணிக்க கணி கணிச்சிருக்கேன். அதில் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கம் இருக்கலாம் என்னுடைய கணிப்பில். நிற்க நான் வந்து செபியினுடைய அங்கீகாரம் பெற்ற இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ ரிசர்ச் அனலிஸ்ட்டோ கிடையாது. நான் ஒரு செய்தியாளர். நான் எந்த விதமான பயிற்சி வகுப்புகளையும் வாட்ஸ்அப் குரூப் மாதிரியான குரூப்புகளையோ நடத்துவதில்லை. எனக்கு வேறு எந்த ஐடியும் இல்லை. நன்றி. சர்வதேச பங்கு சந்தையில் பொதுவாக இப்போதைக்கு தற்காலத்தில் நமது இந்திய பங்கு சந்தைகள் இந்த அமெரிக்காவினுடைய தாக்குதம் தா தாக்கம் நமக்கு அதிகமாக இருக்குது. அமெரிக்காவில் நாஸ்டாக் இறங்கிட்டுனா இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐடி சம்பந்தமான பங்குகள் குறைவடைகிறது. அமெரிக்காவில் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் குறைஞ்சதுன்னா இந்தியாவில் தொழில்துறை சார்ந்த பங்குகள் குறையிறது. இப்படியாக அமெரிக்காவினுடைய தாக்கம் சமீப காலத்தில் அதிகமாக இருக்குது. அதன் வகையில் பார்க்கச்சே நேத்திக்கு எல்லாமே அமெரிக்க பங்குகள், அது நாஸ்டாக் இண்டெக்ஸாக இருக்கட்டும், டவுஜோன்ஸ் இண்டெக்ஸாக இருக்கட்டும், எஸ்என்பி இண்டெக்ஸாக இருக்கட்டும், என்ஒய்எஸ்சிங்கிற நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இண்டெக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நேற்றுக்கு ஏற்றத்தோடு தான் முடிஞ்சு முடிவடைஞ்சிருக்கு. சற்றேறக்குறைய ஒரு சதவீதம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. ஸோ அதனுடைய தாக்கம் இந்திய பங்கு சந்தைக்கு வரப்போகிறது இல்லை. நேற்றைய தினம் எழுபத்தெட்டு புள்ளிகள் குறைஞ்சி நம்மளுடைய பங்கு சந்தை நிஃப்டி முடிவடைஞ்சது. இது மறுபடியும் வீழ்ச்சிக்கு வகு வழிவகுக்குமானா, இது வீழ்ச்சி இல்லை, ஒரு சின்ன சரிவு. வீழ்ச்சின்னு நம்ம எப்போ முடிவு பண்ணுவோம்னா, இருபத்தி ஆறாயிரத்தி நூறுக்கு கீழே மறுபடியும் நிஃப்டி வருமேயானால் அது பேரிஷ் ட்ரெண்ட் அப்படிங்கக்கூடிய வீழ்ச்சி பாதையை நோக்கி போகிறது அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். அதுக்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் கம்மி, குறைவு. இருபத்தி ஆறாயிரத்தி நூறு நல்ல சப்போர்ட் பாயிண்ட் இருக்குது.
இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இரண்டு மிக முக்கியமான விஷயங்களை பொறுத்து இருக்கும். ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அரசாங்கமானது அவர் நமக்கு மீண்டும் அதிக வரி விதிப்பை செய்வோம் அப்படின்னு நேற்று ஒரு மிரட்டல் விடுத்திருக்கா. அதனுடைய தாக்கம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடியே நம்ம வந்து ஐம்பது சதவீத கூடுதல் வரி விதிப்பில் இருக்கோம். தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுது, இனிமேலுக்கு ஜாம் போனால் என்ன, முழம் போனால் என்ன, அந்த நிலைமையில தான் நம்ம இருக்கோம். அதனால் இப்போ கூடுதல் வரி விதிப்பினால ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது, ஒரு சின்ன சலனம் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த மாதத்தில் இரண்டாம் வாரத்திலேருந்து நிறைய நிறுவனங்களுடைய கியூ த்ரீ ரிசல்ட் வரப்போகிறது. அதை வச்சு தான் ரெண்டாம் வாரத்துக்கு பிறகு தான் நம்ம பங்கு சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்களை பற்றி நம்மளால் துல்லியமாக சொல்ல முடியும். இப்போதைக்கு சைட்வேஸ் ட்ரெண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மந்த நிலையை நோக்கிய ஒரு மிதமான எழுச்சி, ஒரு மிதமான ஏற்றம், இதுக்கு தான் பங்குச்சந்தையில் வாய்ப்பு இருக்குது. சரிவதற்கோ வீழ்வதற்கோ இனி வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நம்மளுடைய தகவல்கள் தகவல்கள் நிபுணர்களுடைய கருத்துக்கள்லாம் நமக்கு அப்படி தான் இப்போ சொல்லின்னு இருக்கு. அதற்கு மிக முக்கியமான இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன் பாருங்கோ. இந்த ஆண்டு துவங்கிய பிறகு இந்த எஃப்ஐஐஸ் அப்படிங்கிற பங்குச்சந்தை பூச்சாண்டிகள் இருக்காளே, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், அது பேர் தான் எஃப்ஐஐ. அதுக்கு மறைமுகமாக அதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா ஏஐஐ தான், அமெரிக்கன் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான் அது. அமெரிக்காவினுடைய முதலீடுகள் தான் அது பெரும்பகுதி. அப்போ எஃப்ஐஐ வெளியில் போகிறான்னா அமெரிக்கா பணம் நம்மளை விட்டு போகிறது, எஃப்ஐஐ உள்ளே வருதுன்னா அமெரிக்கா பணம் நம்ம நாட்டுக்கு உள்ளே வருது. இரண்டாவது முறையாக இந்த ஆண்டு துவங்கிய பிறகு முந்நூறு கோடி பொறுமான பங்குகளை எஃப்ஐஐஸ் வாங்கியிருக்கா. மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி தினம் வித்துன்னு இருந்த அந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எஃப்ஐஐங்கிற பூச்சாண்டிகள் இரண்டாவது முறையாக நம்ம நாட்டில் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கா, முதலீடு செஞ்சுருக்கா. முந்நூறு கோடிக்கு பொறுமானதை நேத்திக்கும் வாங்கியிருக்கா. இப்போ அவளுக்கு இப்போ தான் புத்தி வந்திருக்கு. இந்திய பங்கு சந்தை ஒரு ஸ்திர ஸ்திரமான நிலையில் இருக்குங்கிற புத்தி இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. நம்ம நாட்டினுடைய எதிர்வரும் பட்ஜெட் ரொம்ப சாதகமாக இருக்கும்னு எல்லா நிபுணர்களும் கணிக்கிறா.
நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி விகிதம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நம்ம நாட்டுக்கு எந்த விதமான அச்சுறுத்துதலும் இல்லை, இது போன்ற காரணிகள் நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால பங்குச்சந்தை இனி வீழ்வதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தும் ஐடி துறை, தகவல் தொழில்நுட்பத்துறையில் இந்தியா வந்து ஏஐ அப்படிங்கிற செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில் அமெரிக்கா எடுத்துக்கொண்டிருக்கிற வேகத்தையும் சீனா எடுத்துக்கொண்டிருக்கிற வேகத்தை காட்டிலும் இந்தியாவினுடைய வேகம் மந்தமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து நிபுணர்கள் கூறியிருக்கா. இதை ரொம்ப நம்ம கருத்தில் கொள்ளணும். இதனுடைய விளைவு தான் நேற்றுக்கு இன்ஃபோசிஸ் மூன்று சதவீதம் இறங்கிச்சு. ஐடி ஸ்டாக், இந்தியன் ஐடி ஸ்டாக்கினுடைய வேல்யூ நேற்றுக்கு இறங்கினதுக்கு மிக முக்கியமான காரணம் ஏஐயில் நாம் வந்து அப் டு the level இல்லை. உலகம் எந்த வேகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நாம் இல்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தையும் நாம் வந்து மனசில் கொள்ளணும். அதனால் ஐடி பங்குகள் அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்டு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும்னு தெரியறது. ஐடி பங்குகளினுடைய தாக்கம் நிஃப்டியில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நேற்று பாருங்க, இன்ஃபோசிஸ் ஒரே ஒரு பங்கு குறைஞ்சதுனால எழுபத்தெட்டு புள்ளி குறைஞ்சு கொடுத்து. இன்ஃபோசிஸ் ஐடியில் இன்ஃபோசிஸும் பேங்கிங்கில் ஹெச்டிஎஃப்சியும். ஸோ அதனால் ஐடி துறை குறையாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம நாட்டினுடைய ஐடி நிறுவனங்கள் ஏஐயில் உலகம் செல்லக்கூடிய அதே வேகத்துக்கு செல்வதற்கான முயற்சியை எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் அந்த ஸ்டாக்குகள் தலை நிமிரும். தலை நிமிரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். அன்பர்கள் இந்த காணொலியை கேட்டு மகிழ்ந்து பயன்பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.